Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட Thanjai Manmanam சேனலில் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான mutton Kulambu. இந்த mutton Kulambu ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலையே எல்லா மசாலாவும் அரைச்சி இந்த குழம்பு நம்ம வைக்க போகிறோம். இந்த சுவையான mutton Kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த mutton Kulambu பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், ரெண்டு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். இந்த mutton குழம்புக்கு ஃபஸ்ட் நம்ம மட்டனை வேக வச்சிடலாம். ஒரு குக்கரில் நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் ஆட் பண்ணுறேன். இந்த மட்டனோட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இந்த ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண பிறகு நாலு சின்ன டீஸ்பூனில் நாலு டீஸ்பூன் கடலைப்பருப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதெல்லாம் வேகறதுக்கு கறி மூழ்கிற அளவுக்கு வாட்டர் நான் ஆட் பண்ணுறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த குக்கரை நம்ம மூடி வச்சிடலாம். நான் இன்றைக்கி நாலு விசில் வைக்க போகிறேன். இது ஒன் சைட் இது ஒன் சைட் வேக வெந்துட்டுருக்கும் போது நம்ம ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் மல்லி நான் ஆட் பண்ணுறேன். வர கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அந்த மல்லி நல்லா லைட்டாக ரோஸ்ட் ஆன பிறகு ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு. இது மூணையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ண பிறகு இதில் நான் இப்போது ஒரு ஆறு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். ஆறு வரமிளகா ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது இதிலையே நான் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு முந்திரி பருப்போட டேஸ்ட் பிடிக்கலனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பொடிச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பேனில் அதை மாற்றிக்கோங்க. அடுத்தது நான் மறுபடியும் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் ஒரு பச்சை மிளகாவை கீறி இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மீதி இருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் நம்ம இப்போ ஆட் பண்ணுறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியில் பாதி தக்காளி ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் தக்காளினா ஒரு தக்காளி போதும். அதில் பாதி இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றி அரைச்சிட்டு முன்னாடி அரைச்சி வச்ச விழுதோடு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை, மூணு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை நான் ஆட் பண்ணுறேன். இது எல்லாம் நல்லா வதக்கின பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னொரு பச்சை மிளகாவையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா வதக்கி விட்டுடணும். இந்த ஸ்பைசஸோட வெங்காயம் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு நான் ஆட் பண்ணுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கும். இந்த டைமில் நான் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது குக்கரை நாம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். இந்த மாதிரி கறி நல்லா வெந்திருக்கும். நான் இன்றைக்கி அஞ்சு விசில் வச்சு எடுத்திருக்கேன். கறி நல்லா வெந்த பிறகு அந்த கறியை இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கறியையும் அதில் ஆட் பண்ணியிருக்க கடலைப்பருப்பு ரெண்டையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா வதக்கின பிறகு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மட்டன் மசாலா, அதை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடணும். ஆட் பண்ண பிறகு நம்ம தேங்காய் அதோட ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு மூடி தேங்காய் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு கறி வேக வச்சோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் லிட்டு போட்டு மூட போகிறேன். நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு நல்லா கொதித்ததும் லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம அப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான அரைச்ச மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மட்டன் குழம்பை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்டை கீழே போஸ்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanjai Manmanam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.